Simma raasi நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஆரோக்கிய விஷயத்தில் சங்கடம் ஏற்படும். சிலருக்கு கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் இப்படி தான் சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆறாம் இடத்தை குரு பார்க்க போகிறாங்க மாத பிற்பகுதியில். அதனால் கடன் ஜாஸ்தி ஆகும், குடும்ப கடன் ஜாஸ்தி ஆகும். குழந்தைகளுக்கு வருமானம் அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய வீடு மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிரிகள் அடங்கி போவார்கள். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை சார்ந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. எதிரி அடங்கி போவான். அவனுக்கு இதோட பெரிய பிரச்சனை வரும். அப்போது உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை கடன் உங்கள் கழுத்தை பிடிக்கணும், கடனை வாங்குறதுக்குன்னு நினைப்பான். அவனுக்கு இதை விட பெரிய பிரச்சனை அங்கே இருக்குது. அவன் எப்படி வருவான் அங்கேருந்து? அவனால் அங்கேருந்து கிளம்பவே முடியாது. அதனால் எதிரிக்கு எதிரி நண்பனுங்கிற மாதிரி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவனுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் உங்களுக்கு சந்தோஷம் தானே. சந்தோஷப்பட வேண்டாம், நிம்மதியாக இருக்கலாம். அதனால் நிம்மதி தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்குன்னா அக்டோபர் 1, 2, 3, 4, 5, 10, 11, 12, 13, 14ஆம் தேதி காலை 6 மணி வரை. அதன் பிறகு 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31. ஸோ 16ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா 31ஆம் தேதி வரைக்கும் அந்த ஹோல் பிளாக் ஆஃப் டேட்ஸ் நீங்கள் பிளாக் பண்ணிக்கலாம். சந்தோஷமான நாட்கள், எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றிகள் மட்டும் தரக்கூடிய நாட்கள், பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய நாட்கள், அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்கள். ஆனால் அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள், வார்த்தைகளால் குழப்பத்தையும் சண்டைகளையும் உருவாக்கக்கூடிய நாட்கள். அக்டோபர் 6ஆம் தேதி விடியற்காலை 12:45 அக்டோபர் 8 விடியற்காலை 1:28 வரைக்கும், அதாவது அக்டோபர் 6, 7, 8ஆம் தேதி விடியற்காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. அந்த நாட்களில் சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்கள் அப்பா வழி கூட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா கூடயே சண்டை போடலாம், அப்பா வழி உறவுகள்கிட்ட சண்டை போடலாம். பணம் தொடர்பான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பெரிய பெரிய மனிதர்கள் அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் எப்பேற்பட்ட எதிரி வந்தாலும் சரி வாடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தோடு இருப்பீங்க.
ஆனால் அதே சமயம் குடும்ப தலைவிகளுக்கு என்ன ஒரு இதுன்னா, உங்கள் எதிரிகள் அடங்கி போகிற மாதிரி நீங்கள் உங்களை சுற்றி ஒரு ஏதோ ஒரு படத்தில் காமிப்பாங்க. இவர் நிற்பார், பின்னாடி வந்து ஒரு யானை நிற்கிற மாதிரி இருக்கும். எதிரில் இருக்கிற திருடர்கள்லாம் இந்த யானையை பார்த்து பயந்துருவாங்க. இவர் என்ன நினச்சிப்பார், ஹீரோ என்ன நினச்சிப்பார், தன்னை பார்த்தா ஓடுறாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி உங்கள் பின்னாடி யார் இருக்காங்கங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம், ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் வயசானவங்க, இந்த சிம்மராசியில் பிறந்த 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கடந்த சில மாதங்களாக உங்கள் உடம்புல அசௌகரியங்கள் ஏற்பட்டுருக்கு. அந்த அசௌகரியங்களுக்கான மருத்துவ தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம், குழந்தைகளாக இருந்தால் இந்த பிசிஓடி அந்த மாதிரி பிரச்சனைகள், அந்த சைக்கிள் வரதில் சிக்கல். அதே சமயம் ஆண்களாக இருந்தால் அவர்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸில் ஆண்மைத்தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் மருத்துவ தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள்லாம் கவனமாக பேசணும். வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க எதிர்ப்புகள் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசாங்க பதவியில் இருக்கீங்க, அரசியல் துறையில் இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம். அதே சமயம் செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால் எப்படி கஷ்டப்பட்டாலும் ஜெயிச்சிருவீங்க. ஆனால் அந்த கஷ்டப்படுற நேரம் இருக்குது பாருங்கள், அது உங்களுக்கு வந்து உசுறு போய் உசுறு வர அளவுக்கு இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தைகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் சொன்ன மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு கடல் கடந்த பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்காக உங்களுடைய குழந்தைகள் இல்லை இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோருக்கு படிப்பு சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த சிம்ம ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, சுக்கிரன் 2ஆம் இடத்திற்கு போயிட்டு நீச்ச பங்க பலனை அடைகிறார். சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக அப்போ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் ப்ரப்போசல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு ப்ரப்போசல் வரும். அதுதான் சிக்கல். நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணால் நம்ம இன்னாரு அப்படின்னு தெரிஞ்சு பண்ணலாம். யாரோ ஒருத்தர்ட்டேருந்து வரும்போது அவங்கள பற்றின விசாரிப்பு செய்யணும். அது பண்ணும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பாக்யாதிபதி தசமஸ்தானாதிபதி சுக்கிரன் நீச்ச பங்கம் அடையும் பொழுது வேலையில் மாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பதவி இல்லாதவர்களுக்கு பதவி கிடைக்கும். அரசியல் ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அந்த எதிர்ப்புகள் மட்டுப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குரு விரயஸ்தானத்துக்கு வரார். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும்னு சொன்னேன். சிலருக்கு வெளியூர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த க்ஷேத்ராடனம்னு சொல்லுவாங்க, அதாவது தெய்வ வழிபாட்டுக்காக குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அறுபடை வீடு, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதற்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு கூட யோகம் வருது. அலுவல் ரீதியாக வெளிநாட்டுக்கு போனால் உங்களுக்கு வருமானம் வரும். ஆனால் இப்போது அலுவல் ரீதியாக வெளிநாடு போகும்போது உங்களுடைய பிலாங்கிங்ஸில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வேறு யார் பொருளையாவது உள்ளே வைக்கிறதுக்கோ இல்லை உங்களுடைய பொருள் வேறு யாரோ எடுத்துகிட்டு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க வெளிநாடு போகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயம் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்கன்னா it is time for investing. நீங்கள் சொந்தமாக முதலீடு பண்ணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முக்கியமாக ஒரு சில விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஷேர் ட்ரேடிங், கேம்பிளிங் இதிலெல்லாம் பணம் போடுவதை தவிர்ப்பது நல்லது. போட்டால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் சிம்மராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னா, வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அந்த சிதம்பரம் பக்கத்தில், மயிலாடுதுறை பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோயில்னு இருக்குது. அந்த இடத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வைத்தியநாதரை வழிபட்டு வருவதற்கும் தையல் நாயகியை வழிபட்டு வருவதற்கும் முயற்சி எடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். இதில் வந்து 8ஆம் இடத்திற்கு சுக்கிரனுடைய பார்வையில் சனி, சனியுடைய பார்வையில் சுக்கிரன் வரும்பொழுது இந்த பெண் குழந்தைகளுக்கு சங்கடம் வரும்னு சொன்னேன். அதுக்கு என்ன பரிகாரம்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோயில், கொல்லூர் பகவதி அம்மன், இந்த மாதிரி பகவதி அம்மன் கோயிலை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெண்களுடைய மாதாந்திர சிக்கல்கள் தீரும் வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு, மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.